வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம d Mart shopping hall video தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு நார்மலாக அங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டியிருக்கேன். ஃபஸ்ட் நம்ம பார்த்துருந்த பாட்டில் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. ஸ்போர்ட்ஸ் ஜிம்முக்கு போகிறவங்களாம் அந்த மாதிரி பாட்டில்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பவுல்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டெய்னர் தான். இது எல்லாமே வந்து sixty nine rupees, thirty nine rupees அந்த மாதிரி ரேட்டு. அதெல்லாமே வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அப்புறம் கிளாஸஸ் வந்து நார்மலாக thirty nine rupees, twenty nine அந்த மாதிரி ரேட்டுக்கு தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். நம்ம அப்படியே செட்டாக இருக்கும் இல்லைங்களா பாக்ஸ், அதோட வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆறு பாக்ஸு டூ ஃபிஃப்டி எம்எல். இது வந்து டுவெண்ட்டி எயிட்டி நைன் ருபீஸுங்க. அந்த மாதிரியான நிறைய கண்டெய்னர், நிறைய ஆஃபர் இருக்குது, நிறைய திங்ஸ் இருக்குது. பட் எதுவுமே வந்து புதுசாக அரவலான மாதிரி இருக்கக்கூடிய திங்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. அதே மாதிரி வாட்டர் பாட்டிலுமே வந்து எப்போதும் இருக்கிற அளவுக்கு நிறைய இல்லை, கொஞ்சம் தான் இருந்தது. செட்டு பாக்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுவுமே வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. புதுசாக வந்திருக்க திங்ஸ் வந்து கொஞ்சம் வந்திருக்கு, பழசு எல்லாமே வந்து நிறைய திங்ஸ் இல்லை இப்போ இந்த வாட்டி போயிருந்தப்போ. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர். ஸோ நம்மளோட கண்டெய்னர் பாக்ஸ் தான் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நானுமே இதுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக நான் பார்த்தேன். ஸோ இதுவுமே தேர்ட்டி நைன் ருபீஸ்க்கு ரெண்டு பாக்ஸ் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ டிமார்ட் பொறுத்த வரைக்கும் பொருளோட குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரேட் வந்து ஐம்பத்தொம்போது ரூபா அப்படின்னா அதோட பொருள் அறுபது ரூபாயாக இருக்கும். நம்மளுக்கு மைண்டில் செட் ஆகிறது ஐம்பது அப்படி தான் செட் ஆகும். பில் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து கரெக்டாக வந்துடும். நம்ம நார்மலாக பர்ச்சேஸ் பண்ணால் கூட ஒரு தௌசண்ட் ருபீஸ் இல்லாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா பார்க்குறதெல்லாம் கம்மியாக இருக்கிற மாதிரி மைண்ட்லேயே நம்ம வாங்கிட்டே இருப்போம். பில் போடுற இடத்துல அந்த நைன்லாம் வந்து ஒரு ரவுண்டப்பாக வந்து ஒரு அமௌண்ட்டு வந்துடும். ஸோ என் பையன் எனக்காக இதில் இஞ்சி போட்டு வச்சுக்கோங்க, இதில் பச்சை மிளகா போட்டு வச்சுக்கோங்க அப்படி சொல்லி செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கான். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்த்திங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய டிமார்ட் வீடியோ போட்ட புதுசில் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. இப்போவுமே டிமார்ட் வீடியோ போட்ட உடனேயே பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கீங்க. நீங்கள் இப்போ தான் திருச்சியிலேருந்து நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய ஓரியன்டான கடைங்க, வீடுங்க, குழந்தைங்களுடைய ரெசிபிஸு, குழந்தைங்களோட டிப்ஸ், இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே நம்மளுடைய சேனலில் வரும். ஸோ இங்கே எதுக்காக முக்கியமாக வந்தோம் அப்படின்னா என்னோடய பொருள் ஒன்று காணா போயிருந்துச்சு. அதை கண்டுபிடிச்சி கொடுத்தா உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஷாப்பிங் ஹாலுக்கு ஏதாவது கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னா, ஏன்னா பிள்ளைங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடுனாங்க, அங்கே தேட இங்கே தேடன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைங்க தேடுற அளவுக்கு மேலே, ஏன்னா என்னாலையும் காலையிலேருந்து தேடிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கிடச்சிச்சின்னா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே தேடி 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 கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் சொன்ன வார்த்தையே நம்ம காப்பாற்றணும். ஏன்னா அப்போ தான் எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம வந்து தேடணும், அப்படியே விட்டுறக்கூடாது. கிடச்சிச்சு இந்த மாதிரி கஷ்டப்படுறப்போ அதுக்கான சன்மானமும் குழந்தைங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கூட்டிகிட்டு போய் தேவையில்லாத எதுவும் வாங்கலை. உங்களுக்கு தேவையான வாட்டர் பாட்டிலு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் எக்ஸாம் வேறு வரப்போகுது, தீர்ந்துருந்துச்சு. அதனால் அது கொஞ்சம் அப்படியே வாங்கி கொடுத்துட்டு வாசலில் பாப்கார்னும் ஐஸ்கிரீமும் இருந்துச்சு, ரெண்டும் வாங்கி கொடுத்துட்டு வந்ததுக்கே குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹாப்பி. ஸோ இது வந்து குழந்தை சின்ன குழந்தைய கூட்டிகிட்டு போகிறப்ப என்னென்னா நம்ம தூக்கிட்டு போய் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த கடையில் இந்த இந்த கடையில் ஷாப்பிங் மால்னு வந்துட்டோன்னா அந்த கேரி பண்ணிட்டு போகிற அந்த ட்ராலி இருக்கிறதுனால பிள்ளைய அழகாக உட்கார வச்சுட்டு நம்ம அப்படியே பிள்ளைங்களே அழகாக தள்ளிட்டு வராங்க. நம்மளுக்கு என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு நம்ம பார்த்து வாங்கிட்டு வரத்துக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா glass bowls, box, water bottle, கிளாஸ்லையே மில்க் பாட்டில் முதற்கொண்டு கிளாஸ்லையே இருக்குது. நைஃபெல்லாம் பார்த்திங்கன்னா மீன் கடையில் இருக்கிற மாதிரி படா படா நைஃப்லாம் நிறையா இருந்தது. இது ஸ்டைன் பண்ணுறதுக்கு எல்லாமே ஸ்டீல்லையே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காப்பர், இந்த பித்தளை கிராஸ் மாதிரி இருக்கக்கூடிய கலர் தான், உள்ளே வந்து சில்வர் தான், மேல் கோட் மதும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது கிளாஸியாக இருக்கும். உட்டன் டைனிங் டேபிள் இருக்குது. உட்டன் கலரில் நீங்கள் தீமில் போயிருக்கீங்கன்னா வீட்டில் இருக்க திங்ஸ்லாம் இந்த கலரில் வாங்கி வைக்கிறப்போ நல்லா ஒரு ட்ரெடிஷ்னலாக பார்க்கவே சூப்பராக இருக்கும். இன்னொரு பவுல் காட்டுறேன் பாருங்கள். குட்டி குட்டியாக ரெண்டு கிண்ணம் வச்சு உள்ளே அழகாக ஒரு பவுல் இது பாருங்களேன். இது சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஆப்போசிட்டில் பார்த்தோன்னா கிளாஸ் இருக்கும். நமக்கு பிள்ளைங்களுக்காக வந்தோம் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு ஒரு கிளாஸ் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தப்போ எல்லா கிளாஸுமே செராமிக்கில் நிறைய இருந்துச்சு. அப்புறம் கீழே வந்து ஃபைபர் மாதிரி ஒரு கண்டென்ட் கீழே போட்டால் குழந்தைங்களுக்கு உடையாது. அதில் அழகாக கார்ட்டூன் டிசைன்ஸ்லாம் இருக்கிறனால இது சேஃப்டியும் கூட. இந்த கிளாஸ் வந்து சதுரமாக இருந்துச்சு, ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது செவன்ட்டி நைன் ருபீஸு. மேலே cup seventy nine, twenty nine, ninety nine அந்த மாதிரி ரேட்டில் தான் இங்கே கூடிய செராமிக் கப்ஸ் எல்லாம் இருக்குது. செராமிக் கப்புன்னு போயிட்டீங்கன்னா நல்ல பெருசாக இருக்கும், கைப்பிடி கொஞ்சம் மெலிசாக இருக்கும். ஸோ கீழே விழுந்த உடனே பாட்டில் கூட உடையாது, கைப்பிடி உடஞ்சிரும். இப்போ ப்ளூ கலர் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாங்குனீங்கன்னா கை கீழே போட்டோன்னே ஒன்று ஃபுல்லாக உடையுமே தவிர கைப்பிடி மட்டும் தனியாக உடையாது. ஏன்னா அது உடஞ்சிச்சுன்னா அதில் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் உங்களுக்கு என்ன டிப்ஸு சொல்வேன் அப்படின்னா, ஃபெவிக்விக் அந்த மாதிரி ஃபெவிகால் அந்த மாதிரி இது ஒட்டிட்டு இதில் பூச்செடிக்கு ஏதாவது குட்டியாக ஃப்ரிட்ஜு மேலே, கிச்சனில் அந்த மாதிரி இதில் குட்டி செடி வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நானும் அப்படி தான் ரெண்டு மூணு கப்பு உடஞ்சிருக்கு, அதை நான் அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இங்கேன்னு பார்த்தா எனக்கு கப்ஸு ரொம்ப பிடிக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு மூணு கப்ஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் இப்படியே வந்தோம்னா ப்ளைட்டு. ஸோ ஸ்நாக்ஸ் போக வச்சு கொடுக்கறதுக்கு அழகாக மூணு பேர்த்துக்கும் பொம்மை போட்ட ப்ளைட் எடுக்கலான்னு பார்த்தா அது ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் வந்துச்சு. இப்போ மூணு பேர்த்துக்கு வாங்கிட்டோன்னா அதுவே முந்நூறு நானூறுரூவாய்க்கு மேலே வந்துடும். அப்படிங்கிறனால கடைசி பையனுக்கு மட்டுமே ஒன்றே ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேட் காட்டுறேன். அந்த மாதிரி ஒரு ப்ளைட் மட்டும் வாங்கி அதுக்கு மேட்சாக ஒரு ஸ்பூன் வாங்கணும். இது எல்லாமே டுவெண்ட்டி நைன். இதெல்லாம் வந்து பவுலோட ரேட்டு தான், ப்ளைட்டோட ரேட்டு கிடையாது. ப்ளைட்டோட ரேட்டு டூ ஹண்ட்ரட் கிட்ட கூட இருக்குது. அந்த பிரிண்ட் போட்டது ஒரு ரேட்டு, பிரிண்ட் போடாதது ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த கார்ட்டூன் பிரிண்டெல்லாம் போட்டிருக்கீங்களா, அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் ரேட்டு தான் வாங்குறாங்க.
ஏன்னா இன்னும் கன்ஃபியூஷன் நடந்துகிட்டே இருக்குது, என்ன கப்பு வாங்குறது, எனக்கு ஒரு கேரக்டர் வேணும், உனக்கு ஒரு கேரக்டர் வேணும்ன்ட்டு. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா லித்தீஷ்க்கு மட்டும்தான் கப்பு வாங்கினோம். ரெண்டு பசங்களும் வாங்கினாங்க. மறுபடியும் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னா, லீவில் வந்து மங்களன் மங்கள் கூட்டிகிட்டு போங்க, ஏன்னா அங்கே அவங்களுக்கு வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டத்தில் பாக்ஸு, வாட்டர் பாட்டிலு அதெல்லாம் ரொம்ப பிடிக்குமா, அதனால் வாங்கலைன்னாலும் பரவாயில்ல சும்மாவாச்சும் கூட்டிகிட்டு போங்கம்மா அப்படின்னு இருக்காங்க. அதனால் நல்ல பிள்ளைங்களா கொண்டு வந்து மறுபடியும் வச்சுட்டாங்க. நானே பில்லு போடுறப்ப தான் பார்த்தேன், இது ஏன் எடுக்கலை, ஏன் வச்சிங்க அப்படின்னு நான் கேட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா மேஜிக் பால்ஸ்ன்னு சொல்லிட்டு சூப்பர் பால் இருந்தது. அது ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் தான். என்னென்னா எங்கள் வீட்டில் டாக் இருக்கிறதுனால என்ன பால் வாங்கினாலுமே அவர்கிட்டேருந்து காப்பாற்ற முடியல. ஃபுட்பால் நீங்கள் வெயிட்டாக வாங்கினாலும் போட்டு கடி கடின்னு கடிச்சிடுறாங்க. பின்னாடி தெரியுது இல்லைங்களா, சூப்பராக இருந்துச்சு அந்த பாலு. அந்த விளையாட்டு திங்ஸ் இருக்கிற கடை சைடு வரப்போ தான் ரொம்ப பயமாக இருக்கும், எதை கேட்பாங்களோ தெரியலையே அப்படின்னு அப்படியே கொஞ்சம் பேசிக்கிட்டே ஏதாவது சொல்லிக்கிட்டே அப்படியே கூட்டிகிட்டு வந்துடுறது. அப்புறம் செப்பல் எல்லாமே ninety nine, hundred and ninety, two hundred and ninety அந்த மாதிரி ரேட்லலாம் இருந்துச்சு. நைன்ட்டி நைனுக்கு மட்டும் ஒரு செப்பல் எடுத்தோம். பெரிய சைஸுலாம் நம்ம கேர்ள்ஸ்க்காக தான், பெரிய சைஸ்லாம் இருக்காது போல் இருக்குங்க. ஒரு நார்மலான ஒரு டீசன்ட் சைஸ் வரைக்கும் தான் இருக்கும் போல். ஸோ டிமார்ட்டில் வாங்கினா ஷாப்பிங் ஹால் கையும் கையோடு பார்த்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு போர் அடிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் இருந்தே அப்படியே லைட்டாக டிமார்ட்டை சுற்றி கூட்டிகிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வாங்கினது ஸ்நாக்ஸ் வாங்கினேன், அதுக்கப்புறம் இந்த பென்சில் வாங்கினேன். அந்த தான் சொன்னேன் இல்லையா, நம்மளுக்கு கூட்டிகிட்டு போகணும் ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்கங்கிறப்போ, ஆனால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் வாங்கணும், எக்ஸாம் வேறு வருது அப்படிங்கிறனால பென்சில் வாங்கினேன். அதை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்கலாங்கிறனால அவங்கள கூட்டிகிட்டு போனேன். இது வந்து டா கார்ட்டூன் போட்ட மாதிரியான பென்சிலு. நம்ம ஷார்ட்ஸில் கூட நான் போட்டிருந்தேன். ஸோ இன்னுமே நம்மளோட சேனலை பார்த்துட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து அது தீபாவளி வரப்போகுது அப்படிங்கிறனால ஷாப்பிங் ஹால் வீடியோ நிறைய நிறைய வரப்போகுது. வெயிட் பண்ணி நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து க்ரையான்ஸில் பெயிண்டிங் மாதிரி இருக்கும். இது நம்ம க்ரையான் பண்ணிவிட்டு மறுபடியும் அதுக்குள்ளேயே ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அதை வச்சு அப்படியே எடுத்துடலாம். வேக்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து குட்டி தம்பிக்கு ஒரே இடத்துல உட்கார வச்சு ஏதாவது ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கலர் நோட்டு மட்டும் நான் தீர தீர வாங்கிக்கிட்டே இருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டு, ஸ்பூனு, இதுதான் நான் தம்பிக்கு வாங்கி கொடுத்தேன். ஸ்பூனோட ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்குது. எவ்வளோன்னு இருக்குது, டுவெண்ட்டி நைனு. அதுக்கப்புறம் கலர் வாங்கினேன். இது ஒரு சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு செவன்ட்டி சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இந்த நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த செப்பல். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லைக் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.